தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
கோவை மதுக்கரை வனச்சரகம் கரடிமடை சுற்றுக்கு உட்பட்ட போலாம்பட்டி பிளாக் 1 பகுதியில் வனத்துறையினர் நேற்று வழக்கமான ரோந்து சென்றனர். அப்போது பெண் யானை ஒன்று உடல்நிலை சரியில்லாமல் மெலிந்த நிலையில் இருப்பதை பார்த்து உயர் அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்தனர். அதிகாரிகள் உத்தரவின் பேரில் உடனடியாக கோவை வன கால்நடை மருத்துவர் மூலம் நேற்று மாலை முதல் சிகிச்சை அளிக்கப்பட்டது. தொடர் சிகிச்சை பெற்று வந்த பெண் யானை இன்று இறந்தது. உதவி வன பாதுகாவலர் தலைமையில் கால்நடை மருத்துவர் மூலம் பிரேத பரிசோதனை செய்து அடக்கம் செய்யப்பட்டது. சமீபத்தில்தான் மருதமலை அடிவாரத்தில் குட்டியுடன் வந்த பெண் காட்டு யானை ஒன்று உடல்நலக் குறைவால் இறந்தது. பிரேத பரிசோதனையில் யானையின் வயிற்றில் 15 மாத குட்டி யானை, பிளாஸ்டிக் கழிவுகள், புழுக்கள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. வனப்பகுதிகளில் ஏராளமான பிளாஸ்டிக் கழிவுகள் கொட்டப்படுவதால் யானை உள்ளிட்ட வனவிலங்குகள் அதையும் சேர்த்து உண்ணும் நிலைக்கு தள்ளப்படுகின்றன. பிளாஸ்டிக் கழிவுகள், கண்ணாடி பாட்டில்களால் வனவிலங்குகளின் உயிருக்கே ஆபத்தாக மாறிவிடுகிறது. வனப்பகுதிகளில் பிளாஸ்டிக் கழிவுகள், பாட்டில்கள் வீசப்படுவதை தடுத்து நிறுத்த வனத்துறையினர் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வன உயிரின ஆர்வலர்கள் வலியுறுத்துகின்றனர். இன்று இறந்துள்ள யானையின் பிரேத பரிசோதனை அறிக்கை வந்த பின்னரே இறப்புக்கு முழுமையான காரணம் தெரியவரும் என வனத்துறையினர் கூறினர். 3 நாள் இடைவெளியில் அடுத்தடுத்து 2 யானைகள் இறந்திருப்பது வன ஆர்வலர்களை வேதனையில் ஆழ்த்தியுள்ளது.